Arunan Indhiran திசை அணுகினன் இருள்போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின். Arunan Indhiran திசை அணுகினன் இருள்போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின். கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர மாற்றநலங்கண்ணாம். கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர் மாற்றநலங்கண்ணாம். திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர். திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அருள் நிதி தரவரும் ஆனந்தமலையே. அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அருள் நிதி தரவரும் ஆனந்தமலையே. அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே.